அரசு ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என Marxist கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த கௌரவ விரிவுரையாளர்கள் ஏழாயிரத்து ஐநூறு பேர் தமிழகம் முழுவதும் தற்காலிக ஆசிரியர்களாக பணியாற்றி வருகின்றனர். ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் சென்னை மெரினா கண்ணகி சிலை அருகே நேற்று மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். முன்னதாக அவர்களை சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த Marxist கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருப்பதாக சுட்டிக்காட்டினார். எனவே போக்குவரத்து, மின்சார வாரியம் உள்ளிட்ட அரசு துறை ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என சண்முகம் வலியுறுத்தினார்.
உழைப்பாளி மக்கள், பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர்களோ, போக்குவரத்து ஊழியர்களோ, மின்சாரத்துறை ஊழியர்களோ போராடக்கூடிய ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்வு காண்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். ரெண்டாவது, அவங்க சொல்கிறது பூராமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன வாக்குறுதி கொடுத்ததோ அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கையை தவிர புதிய கோரிக்கை எதையும் வைக்கல. ஆகவே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதைத்தான் அவர்கள் வற்புறுத்துகிறார்கள். அதை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும்.